அண்ட் அவர் பழைய டீம்ல இருந்து ஆகாஷ் ஷிண்டேவை வர வளைச்சிருக்காரு. அவரு ஆனா மாட்டிருக்காரா, தப்பிப்பாரா? இல்லைங்க, போட்டு மடக்கி இருக்காங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஆரம்ப டேக்கிள். அவர் ஃபுட் ஒர்க்கா இருக்கட்டும், அவர் எங்கெங்க அட்டாக் பண்றாரா இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் அன்பிரடிக்டபிள். ஆனா இந்த முறை ப்ரெடிக்டபிளா நான் பிடிப்பேன் அப்படின்னு பியூட்டிஃபுல்லா மடக்கி இருக்காரு யோகேஷ்.
லைனு முக்கியம். நேத்து நம்ம சச்சின் மாதிரி மறந்துடாதீங்க எதையும். போனஸ் ட்ரை பண்ணிருக்கேன்னு அவர் மனசு சொல்லுது. டச்சும் இருக்கு. லாபியில தைரியமா ஏறி நிக்கிறாரு. சஞ்சய் மேல தரமான டச். ஒரு முறை டாக்கிள் செய்யப்பட்டிருக்கார். ஒரு ஒரு பாயிண்டா போயிட்டு இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல திடீர்னு மல்டிபிள் பாயிண்ட் ரேட்ஸும் எடுப்பார். இதுக்கான காரணம் அந்த வேகம். அடேங்கப்பா, மிக பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் ரைட். ஒட்டு மொத்தமா 5 பேர்த்த சாப்பிட்டிருக்காரா அஜித் சௌஹான். எண்ணி பாக்கணுங்க, எண்ணி பாக்கணுங்க.
Please, please, please.
அத்தனை பேரும் பாராட்டுறாங்க. நம்ம ராமராஜன் ஒரு படத்துல கட கட கடன்னு அடிப்பார் பாருங்க எல்லாத்தையும் நின்னுக்கிட்டு, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்பா பெங்களூரு புல்ஸுக்கு இப்பதான்ப்பா கொஞ்சம் வேகம் வருது. ஆனா அந்த வேகத்துல மாற்றுறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சதீஷ். ஆகாஷ் ஷிண்டே அமைதியான ஷிண்டேவா இருக்கார். கொஞ்சம் இப்ப அமைதியா உட்காரு.
U Mumba வந்து எம்பி எம்பி பாயிண்ட்ஸ் தள்ளி தூக்கிட்டு போறாங்க. அதுக்கு ஈடு கொடுக்க முடியல பெங்களூரு புல்ஸ்னால. நீங்க சொன்ன மாதிரி படுத்தே விட்டார் மன்னா. அனில் மோகன் உள்ள வந்திருக்காரு, தப்பிச்சிருவாருங்க. ஏன்னா ஒரு டச் இருக்கு. ஆல் அவுட் லோடிங் அப்படின்னு சொல்லாமா?
நீங்க சொன்ன மாதிரி ஷாத்லு வந்து கேப்டனா இருக்கிறதுனால வெறியோட ஆடுவார். இங்க மல்டி பாயிண்ட் வந்துதா, வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா ஆஷிஷ் மாலிக்க படுக்க போட்டிருக்காங்க U Mumba. மேட்ச்க்கு மேட்ச் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருந்தார். இந்த சீசன்ல மாட்டாருங்க, முடிஞ்சுது. அங்க கணேஷ் காலி.
Raider out.
UltraTech do or die raid வந்திருக்கிறது நம்ம சதீஷ், அல்லூர் சதீஷ். போனஸ் இருக்கு தம்பி, போனஸ் வேணாங்க. 2 புள்ளி, அழகான டச் பாயிண்ட்ஸ்.
என்ன செய்ய போறாரு? 6 பிளேயர்ஸ் 5 பிளேயர்ஸ் மேட்ல இருக்காங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலை. பாயிண்ட் இருக்கிறக்கான அங்க வந்து சரியான ஒரு ஆங்கிள், டபுள் ஆங்கிள் ஹோல்டு போட்டிருக்காங்க.
ரெண்டு அணிகள் ஒரே பாயிண்ட்ல இருந்தா ஸ்கோர் டிஃபரன்ஸ் நல்லா இருந்தா மேல போக முடியும். மல்டி பாயிண்ட் ரைடா, அடாடா. ஆஷிஷ் ஒரு அஜித் சௌஹான் செய்வார்னு பார்த்தா காலி பண்ணிருக்கிறாங்க. U Mumba கலெக்டிவா ஆடுறாங்க. யூ மும்பாவோட டிஃபென்ஸ் வந்து செம ஒற்றுமையோட இயங்குறாங்க. அதுதான் பெங்களூரு பின்னாடி பிடிச்சி இழுத்துருச்சு. டிஃபென்ஸும் ஆஹா சூப்பர் டேக்லா. ஆமாங்க, தப்பிச்சிடுவாருன்னு நினைச்சோம். Birla tile stakes super tackle நடந்திருக்குங்க. U Mumba Celebrating
2 points. U Mumba.
ஒரு convincing win for U Mumba. 3 out of 4. Score, full time score 48-28, 20 points difference.